இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை யோபு எப்படி பெற்றுக்கொண்டார் தெரியுமா? யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிற மனுஷனாய் இருந்தார். அவர் அந்த தேசத்தில் மிகப்பெரிய செல்வந்தரும் கூட. அவருக்கு ஏழு குமாரர்களும் மூன்று குமாரத்திகளும் இருந்தாங்க. ஏழாயிரம் ஆடுகள், மூவாயிரம் ஒட்டகங்கள், ஐநூறு ஏர்மாடுகள், ஐநூறு கழுதைகள் இருந்தது. ஆனால் எல்லாவற்றையும் ஒரே நாள்ல தன்னுடைய வாழ்க்கையில் இழந்து போனார். அந்த நேரத்திலும் கூட அவர் தேவனை பற்றி குறை சொல்லவே இல்லை. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு சோஸ்திரம் என்று சொன்னார். நம்மால் அப்படி சொல்ல முடியுமா? யோபுடைய மனைவி அவரை என்ன சொன்னாங்க தெரியுமா? தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்றாள். ஆனாலும் அவர் தேவனை தூஷிக்கவே இல்லை. அவருடைய நண்பர்கள் அவரை சூழ்ந்து கொண்டு, பாவம் செய்யாம எப்படி தண்டிக்கப்பட முடியும், இவர் ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருப்பார்னு நினைச்சாங்க. ஆனால் அவர் தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் அவருடைய ஜெபத்தை கேட்டு யோபுவின் சிறையிருப்பை மாற்றி யோபு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டுத்தனையாய் அவரை ஆசீர்வதித்தார். நம்முடைய வாழ்க்கையிலும் கூட யோபை போல நாம் பாடுகள் படாவிட்டாலும் நம்முடைய குடும்பத்தின் உறவுகளை நாம் இழந்திருக்கலாம், வேலைகளை இழந்திருக்கலாம், வருமானத்தை இழந்திருக்கலாம். நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். நம்மை காயப்படுத்தினவங்களுக்காக, குற்றப்படுத்தினவங்களுக்காக, மற்றவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது ஏசப்பா நம்முடைய வாழ்க்கையில் இரண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை வழி நடத்துவார்.